Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் நிறைந்த கொழுப்பும் புரதம் புரோட்டீன் நிறைந்த ஒரு செம்ம டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீட்டிலேயே பன்னீர் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில் போய். இப்போ அதே பன்னீரை வந்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து நான் நம் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நேரடியாக நீங்கள் வந்து ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அது வந்து அப்படியே ஹார்டாகவே இருக்கும். அதனால் ரூம் டெம்பரேச்சர் ஆகுறதுனால ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம எடுத்து வச்சிடணும். இப்போ அந்த பன்னீரில் நம்ம கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு பெசரிட்டு ஒரு தோசைக்கல்ல அப்படி இல்லைன்னா கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஃப்ரை பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே இந்த மஞ்ச மஞ்சத்தூள் உப்பு இதெல்லாம் போடாமையே கூட வெறும் பன்னீரை மட்டுமே நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து கிரேவியில் போடலாம். கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பன்னீரில் கொஞ்சம் உப்பு உரப்பு சேரட்டும் அப்படின்றதுனால இதை வந்து நான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே புரோட்டீன் சத்து நிறைந்த, கொழுப்பு சத்தும் புரோட்டீனும் எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய இந்த பன்னீரை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்குமே நீங்கள் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த பன்னீரை வந்து நல்லா வறுத்தாச்சு. வறுத்துட்டு ஃப்ரை பண்ணினதை ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுட்டு நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம், எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, ஈவன் சாதத்துக்கு கூடவே ரொம்பவே டேஸ்டியான இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் எல்லாருக்குமே புரிகிற வகையில் வகையில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம்ன்ற ஸ்டேஜில் நான் ஒரு நாலு வெங்காயம் எடுத்து நல்லா வெட்டி தோலெல்லாம் உரிச்சிட்டு அறுத்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் காரம் பிடிக்காதவங்க வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். பூ இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு நம்ம இதை வதக்கிட்டு அரைக்கிறதுக்கு நம்ம வந்து வதக்கி வதக்க போகிறோம். இந்த வதக்குறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு வதங்குற மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. இதோட லேசாக அந்த கண்ணாடி பதத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டுட்டு ஆற விட்டுட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம இதை ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆறிடுச்சு. இதிலே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அப்படின்ற சேர்த்து நம்ம இதையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு வர போகிறோம். இது ரொம்பவும் கொதறாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மையவும் அரைக்கக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நார்மலாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஸ்பைசஸ்லாம் லவங்கம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாமே போட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போடுவோம்ல, அதெல்லாமே போட்டு தாளிச்சிட்டு பொரிஞ்ச பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஜீரகமும் நல்லா பொரிஞ்ச பின்னாடி இதுக்கு தாளிக்கிறதுக்குன்னு ஒரு கப் அளவுக்கு நான் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் நல்லா வதங்கிடணும். இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கக்கூடாது, நல்லாவே நல் சுருண்டு நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். இதுலேயே இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவே உப்பு போட்டுருங்க. இந்த உப்பு இந்த ஸ்டேஜில் போடுறதுனால இந்த வெங்காயம் வதங்குறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், நம்மளுக்கு இந்த கிரேவியோட அந்த டேஸ்ட்டு அதிகப்படுத்தி கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வதங்கி நல்லா வதங்கிட்டாலே நம்மளுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் நம்ம போட்டப்போ விட இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வதங்கியிருக்கு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து ஊற்றிட்டு இந்த விழுது வந்து நல்லா அந்த வா அந்த பச்சை வாசனையே இல்லாமல் அந்த மசாலா வந்து நல்லா டேஸ்டியாக வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இது இந்த மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்பவும் இதை நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேகிற மாதிரி நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம திறக்காமல் மூ மூடி வச்சுட்டு வேக வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு கூட சாப்பிட்டாலும் சரி, டிஃபன் ஐட்டத்துக்கு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை வந்து அரைங்குறையமாக கொதிக்க விட்டு இந்த பச்சை வாசனை போகாமல் வேக விட்டோம்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்காது, சல்லுன்னு இருக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து நம்ம கொதிச்சாதான் அந்த கிரேவி நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊற்றின எண்ணெய் எண்ணெய் எல்லாமே வந்து மேலே நல்லா எலும்பி வந்துடுற அளவுக்கு இந்த வாசனை நல்லா போயிட்டு நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த பொருட்களை நம்ம சேர்க்கணும். இப்போ இதில் புளிப்புக்குன்னு நம்ம ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருந்தா கூட நீங்கள் அதை சேர்க்கலாம், இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இதிலே வந்து நான் ரெண்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு, சின்ன கரண்டி அளவுக்கு ரெண்டு கரண்டி நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். அந்த தயிர் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இதில் ஃப்ரெஷ் க்ரீம் ஃப்ரெஷ் க்ரீமு தயிர் சேர்க்கறதுனால தான் இந்த இந்த கடாய் பன்னீர், அதாவது பட் பன்னீர் பட்டர் மசாலா இது எல்லாமே வந்து டேஸ்ட்டு கொடுக்குது, புளிப்பு சுவையும் நம்மளுக்கு கொடுக்குது. இப்போ இதுலேயே வந்து தேவையான இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருப்பீங்க. ஒரு சிலர் வந்து மிளகாத்தூள் தனியாக, தனியாத்தூள் தனியாக, ஜீரகத்தூள் இதெல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி வச்சுருந்தாலும் உங்கள் கிரேவிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகாத்தூளே எனக்கு இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இப்போ இதை நல்லா கிளறிட்டு இதையும் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ போட்ட நம்ம தயிர் இந்த மிளகாத்தூளும் அந்த கிரேவியோடு சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போ இதுக்கும் நம்ம மூடி போட்டு மூடிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போயும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலோங்கி வந்திருக்கு. இப்போ இந்த கிரேவி நல்லா வந்து சம் நல்லா டேஸ்டியாக இருக்குது. இப்போயே இந்த ஸ்டேஜுக்கு வந்த பின்னாடி தான் நம்ம எடுத்து வச்சு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீரை வந்து நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு இது கரெக்டாக இருக்கும். நான் வந்து உங்கள் வீடியோவுக்காக பண்ண அந்த பன்னீரை மட்டும்தான் போட்டிருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் பன்னீர் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து கம்மியான அளவில் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோன்றதுனால இந்த கம்மியான அளவை வச்சு நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிச்சிட்டேன். ஆனால் இந்த கிரேவியில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு இந்த பன்னீரோட அளவு தான் அதிகமாக இருக்கும். அதனால் பன்னீரை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை போட்டுட்டு ஒரு நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டுட்டு லேசாக கொதிக்க விட்டுட்டு இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கரண்டியில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயை கொதிக்கிற அளவுக்கு சூடாக்கக்கூடாது. ஓரளவுக்கு மிதமான சூட்டானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, இல்லை குழம்பு மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, அந்த சூட்டோடு இருக்க எண்ணெயில் கொஞ்சமாக அப்படியே போட்டு கலக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கிரேவியில் நம்ம ஊற்றினோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை பண்ணி பாருங்கள். இல்லை நிறையாவே நம்மளுக்கு எண்ணெய் மிளகாத்தூள்லாம் இருக்குன்றதை அவாய்ட் அவாய்ட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த எண்ணெயை வந்து சூடு பண்ணி அதில் மிளகாத்தூள் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிரேவி நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இந்த பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ப பன்னீரோடு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொதித்த பின்னாடி நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையுமே சு தூவிட்டு சூப்பராக சர்வ் பண்ணி இறக்கி இறக்கிடலாம். இப்போ வந்து லேசாக கொதிக்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறையா நீங்கள் பன்னீர் சேர்த்தா தான், இன்னும் கொஞ்சம் சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதில் நீங்கள் கேப்சிகம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ரெ ரெடி ஆயிடுச்சு இந்த கிரேவி. சூப்பரான இந்த பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு சப்பாத்தியில் போட்டு நான் வந்து எப்படின்னு பார்க்குறேன், உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சூடான சப்பாத்தியில் இந்த பன்னீர் கிரேவி போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொழுப்பு சத்து நிறைந்த, புரோட்டீன் நிறைந்த இந்த பன்னீரை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிறது கொஞ்சம் புரியும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு இருக்கக்கூடிய நிறை குறைகளை நான் நிவர்த்தி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வீடியோவை நல்ல முறையில் காமிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாருமே ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம்.